ஹாய் மக்களே, நம்மளோட வேதங்களும் புராணங்களும் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டிருக்கு. பல கண்டுபிடிப்புகள் மற்றும் நிகழ்வுகளை கற்பனை கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு இருந்த இப்பத்திய சயின்டிஸ்ட் இப்ப அதை உண்மைன்னு ஒத்திருந்திருக்காங்க. அப்படி நம்ம புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு அதிசயமான மாயமான கல்லை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த கல் எங்கேயும் வெட்டி எடுத்ததோ அல்லது உருவாக்குனதோ கிடையாது, அதுவே தானா உருவானது. இந்த கல் எங்கிருந்து வந்தது, அது யார் யார்கிட்ட எல்லாம் கை மாறிச்சு, இப்போ யார்கிட்ட இருக்கு அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சத்தியவதன் அப்படிங்கிற அரசரோட வழியில வந்தவர் தான் சத்ரஜித். சூரிய பகவானும் அவருக்கு அருள் புரிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு சமயம் சத்ரஜித்துக்கு சூரிய பகவான் காட்சி தந்தாரு. சூரிய பகவான் மிகுந்த ஒளியோட காணப்பட்டனால சத்ரஜித்தால சூரிய பகவானை முழுசா பார்க்க முடியல. அவரு சூரிய பகவானை பார்த்து, இறைவா, நீங்கள் மிகவும் ஒளியுடன் இருக்கிறீர்கள், ஆகாயத்துல பார்க்கும்போது உங்களோட முழு உருவத்தையும் என்னால பார்க்க முடியல, அதனால உங்களை தரிசிக்க முடியாம போகுது, அது எனக்கு வருத்தம் அளிக்குது. உங்களது திருவடி முதல் சிறுசு வரை நான் தரிசிக்க வேண்டும், அதுக்கு எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சூரிய பகவானை பார்த்து வேண்டிக்கிறாரு. அதுக்கு சூரிய பகவான், என் கழுத்தில் இருக்க சியமந்தக மணி ஒளியை ஏற்படுத்துறதுனாலதான் உன்னால என்ன பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு தன் கழுத்தில் இருந்த சியமந்தக மணியை சூரிய பகவான் கழட்டி வைக்கிறாரு. அதன் பிறகு சூரிய பகவானை முழுதும் தரிசனம் செய்யும் பாக்கியம் சத்ரஜித்துக்கு கிடைச்சது. சூரிய பகவானோட அந்த syamantaka mani தனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சத்ரஜித் விரும்பினான். அவனது விருப்பத்தை அறிந்த சூரிய பகவானும் syamantaka மணியை சத்ரஜித்துக்கு பரிசாக அளிச்சுட்டு சூரிய பகவான் மறைஞ்சிட்டாரு. இந்த syamantaka mani ஒரு நாளைக்கு எட்டு பாரம், அதாவது ஒரு கழுதை சுமக்கக்கூடிய அளவுக்கு தங்கத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது தோராயமா எழுபத்தஞ்சு கிலோன்னு வச்சுக்கோங்களேன். எழுபத்தஞ்சு கிலோனா இப்பத்திய ரேட்டுக்கு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்களேன். இந்த syamantaka மணியை தன் கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு துவாரகையை நோக்கி போறாரு சத்ரஜித். இதை பார்த்தோன்னா அங்கிருந்த மக்கள்லாம் சூரிய பகவானே நேர்ல வந்ததா நினைச்சுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா கிருஷ்ண பகவான், இந்த ரத்தனம் நல்லவர்கள் கையில இருக்க வேண்டியது, சத்ரஜித் கையில இருக்கிறது தவறு, இது இருக்க வேண்டியது உக்கரசேன அரசரோட அரண்மனையில் இருக்கிற பொக்கிஷத்துல தான் அப்படின்னு நினைச்சாரு. இந்த எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்ட சத்ரஜித் தனக்கு எந்நேரமும் துன்பம் ஏற்படலாம் அப்படின்னு நினைச்சு தன்னோட தம்பி பிரசேனனிடம் அந்த மணியை கொடுத்துறாரு. சியமந்த மணிக்கு ஒரு குணம் இருக்கு. தகுதி இல்லாதவர் அல்லது சுத்தமற்றவர் கையில அந்த மணி போனா அது கெடுதி அல்லது துன்பத்தையே ஏற்படுத்தும். பிரசேன அந்த சியமந்த மணியை தன் கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு காட்டுக்கு வேட்டையாட போறான். ஒளி வீசும் அந்த மணியை கண்ட ஒரு சிங்கம் பிரசேனனையும் அவன் வந்த ரெண்டு குதிரைகளையும் கடிச்சு கொன்னுட்டு அந்த மணியை ஏதோ ஒரு மாமிசம் நினைச்சு அதை கவ்விட்டு போயிருது. அந்த நேரத்துல கரடிகளோட தலைவரான ஜாம்பவான் அங்க வர்றாரு. அவரு சிங்கத்தின் வாயில இருக்கிற அந்த மணியை கண்டதும் சிங்கத்தை கொன்னுட்டு அந்த மணியை எடுத்துட்டு போய் தன்னோட மகன் சுகுமாரன் தூங்கும் தொட்டில்ல அதை கட்டி வைக்கிறாரு. இதுக்கு இடையில காட்டுக்கு போன பிரசேனன் திரும்பி வராததுனால கிருஷ்ணர் தான் சேமந்த மணிக்காக பிரசேனனை கொன்னுட்டு தான் எல்லாரும் நினைச்சாங்க. இந்த செய்தி கிருஷ்ணரோட காதுக்கும் வருது. வீண் பழி தனக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் தன் மேல் விழுந்த பழியை நீக்கணுங்கிறதுக்காகவும் கிருஷ்ணர் தன்னோட யாதவ சேனையோட காட்டுக்குள்ள பிரசேனனை தேடி போறாரு. காட்டுக்குள்ள பிரசேனனோட குதிரையோட கால் தடம் இருக்கிறத பாக்குறாரு. அதை பின்பற்றி போகும்போது பிரசேனனும் அவனோட குதிரையும் ஒரு இடத்துல கொல்லப்பட்டிருப்பது தெரிய வருது. அங்க ஒரு சிங்கத்தின் கால் தடம் இருப்பதையும் பாக்குறாரு. அந்த தடத்தை பின்பற்றி போகும்போது ஒரு இடத்துல சிங்கமும் இறந்து கிடக்குது. அந்த இடத்துல ஒரு கரடியின் கால் தடம் இருக்குது. அதை பின்பற்றி போகும்போது அது ஒரு குகையோட வாசல்ல போய் முடியுது. கிருஷ்ணர் அந்த குகைக்குள்ள போய் பார்க்கும்போது அங்க ஒரு பெண் ஜாம்பவானோட மகனை கையில வச்சுக்கிட்டு சியமந்தக மணியை பத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. கிருஷ்ணரை பார்த்தோம்னா அந்த பெண் பயந்து அலற அந்த சத்தம் கேட்டு ஜாம்பவான் அங்க ஓடி வந்திருக்காரு. உடனே கிருஷ்ண பகவானுக்கும் ஜாம்பவானுக்கும் யுத்தம் ஆரம்பிச்சிருது. அந்த யுத்தம் இருபத்தோரு நாட்கள் நடந்தது. ஜாம்பவான் தன் மேல விழுந்த அடி அனைத்தும் அரவணைப்பு போல உணர்ந்தார். வந்திருப்பது நாராயணனின் அவதாரம்னு உணர்ந்து கொண்ட அவர் கிருஷ்ண பகவானிடம் சரணடைந்தார். உடனே ஜாம்பவான் சியமந்தக மணியை கிருஷ்ணரிடம் கொடுத்து விட்டு தன்னுடைய வளர்ப்பு மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைத்தார். இதுதான் சியமந்தக மணியை பத்தி புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சியமந்தக கல் இயற்கை சீற்றங்களான வெள்ளம், வறட்சி, பூகம்பம், பஞ்சம் போன்றவைகளிலிருந்து பாதுகாக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த கல் எங்க இருக்குதோ அங்க அமைதியும் செல்வ செழிப்பும் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த கல் தூய்மையான எண்ணம் கொண்டவர்கள் மற்றும் நன்மைகளை செய்யறவங்களுக்கு செல்வங்கள் மற்றும் நன்மைகளை அளிக்கும் அப்படின்னும், அதனாலேயே கடவுள்கள் மற்றும் பெண்கள் இந்த கல்லை அணிவதற்கு சிறந்த தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு புராண ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதனால தீமை செயலை செய்யற தீய எண்ணம் கொண்டவங்க கிட்ட இந்த கல் கிடைச்சா அவங்க பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புராண கதையில குறிப்பிட்டிருக்கிறதுக்கு அப்புறம் பல வருஷங்கள் இந்த கல்லை பத்தி எங்கேயும் குறிப்பிடப்படல. ஆனா புராண ஆராய்ச்சியாளர்கள் இதை பல அரசர்கள் வழி வழியா பயன்படுத்திட்டு வந்ததா சொல்றாங்க. போரஸ் அப்படிங்கிற புருஷோத்தம மன்னன் இந்த கல்லை ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்ததா சொல்றாங்க. கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறுல அலெக்சாண்டருக்கும் புருஷோத்தமனுக்கும் போர் வருது. முதல்ல யானை படைகளையே பாத்திராத அலெக்சாண்டரோட படைகள் போரஸோட யானை படைகளை பார்த்து பயந்து ஓடினாங்க. பிறகு ஹைடாஸ்பஸ் போர்ல புருஷோத்தமன் அலெக்சாண்டரால தோற்கடிக்கப்பட்டாரு. புருஷோத்தமனோட வீரத்தை பார்த்து வியந்து போன அலெக்சாண்டர் தான் வென்ற பகுதிகளுக்கு புருஷோத்தமனையே மன்னராக்கி கௌரவிச்சாரு. கடைசியில பஞ்சாபோட சில பகுதிகளை ஆண்ட அலெக்சாண்டரோட தளபதி யுடமஸ் இந்த சியமந்தக கல் மேல இருந்த பேராசையினாலும் அதை கைப்பற்றுவதற்காகவும் புருஷோத்தமனை கொன்றாரு. அதுக்கப்புறம் இந்த சியமந்தக கல்லை பத்தி குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு எந்த தகவலும் இல்ல. ஆனா அது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தான். ஏன்னா இரு ஆராய்ச்சியாளர்கள் அது திரும்பவும் கிடைச்சிருச்சு, அந்த கல்லு வேற எங்கும் இல்ல, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடத்துல தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. லியோனல் மற்றும் பெட்ரிஷியா ஃபேன்தார்ப் அப்படிங்கிற இருவர் secrets of world's undiscovered treasures அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்துல அவங்க சியமந்தக கல் அழியில இன்றளவும் அது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாரும் இது அழிஞ்சிட்டதா சொல்றதுக்கு காரணம் வேற எதுவும் இல்ல, அது வேறு பெயரால் அழைக்கப்படுறது தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்போது இருந்த சியமந்தக கல் தான் இப்பொழுது kohinoor வைரமாக அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. kohinoor வைரங்கிறது வரலாற்றிலேயே ஒரு பெரிய வைரக்கல். kohinoor அப்படின்னா ஒளிகளால் ஆன மலை அப்படின்னு பெர்ஷன் மொழியில அர்த்தம். அது பிரமிக்கத்தக்க நூத்தி அஞ்சு புள்ளி ஆறு கேரட் எடை உள்ளது. லியோனல் மற்றும் பெட்ரிசியா ஃபேன்தோர் பண்டைய புராணங்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தப்போ kohinoor வைரம் ஐயாயிரம் வருடம் பழமையானது எனவும் அன்று அதோட பேரு சியமந்தக கல் அப்படின்னும் அதோட வரலாறு சில உண்மைகளை உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சியமந்தக கல் மாதிரியே கோஹினூரும் அதோட உரிமையாளர்களுக்கு அளவு கடந்த செல்வங்களை அள்ளி கொடுத்திருக்குது. kohinoor வைரம் முதல் முதல்ல அறியப்பட்டது முகலாய மன்னன் Shajahan இடம்தான். Shajahan பீகாக் த்ரோன் அப்படின்னு தனக்கு வடிவமைச்சு கொண்டாரு. அதனுடைய தலைப்பகுதியில kohinoor வைரம் பதிக்கப்பட்டிருக்கும். Shajahan இருந்த காலத்துல Shajahan தான் உலகத்திலேயே மிகவும் செல்வந்தராக இருந்ததாக சொல்றாங்க. அவரோட ராஜ்யத்துல ஒவ்வொரு வருஷமும் இருபத்தி ரெண்டு கோடி வருவாய் வந்ததா சொல்றாங்க. அப்பவே இருபத்தி ரெண்டு கோடினா பாத்துக்கோங்க மக்களே. இது இப்பத்திய ரூபாய் மதிப்பிற்கு சரியாக கணக்கிட எந்த ஒரு மெத்தடும் இல்ல. இவருடைய அரண்மனை மிக விலை உயர்ந்த பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு ஏராளமான வசதிகளோட இருந்தது. அவரிடம் இருந்த அந்த கிரீடம் மற்றும் அவர்கிட்ட இருந்த அந்த நகைகள் மட்டுமே அப்பத்திய மதிப்புக்கு அஞ்சு கோடிக்கு இருந்திருக்குது. சியமந்தக கல் மாதிரியே kohinoor வைரமும் ஒரு சக்தி வாய்ந்த கல் அல்லது மாயக்கல் அல்லது சபிக்கப்பட்ட கல் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல நாதர் ஷா டெல்லியை தாக்குனப்போ இந்த பீகாக் த்ரோன்னு சொல்லப்படுற மயில் கிரீடத்தையும் அதுல பதிச்சு வச்சிருந்த kohinoor வைரத்தையும் கைப்பற்றினாரு. பின்னால அவரோட எதிர்ப்பாளர்களால நாதர் ஷா பிடிபட்டு கொல்லப்பட்டாரு. மீண்டும் இந்த கல் பல அரசர்களிடம் கைமாறி ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல சீக்கிய சாம்ராஜ்யத்திடம் கிடைக்குது. அத பேரரசர் ரஞ்சித் சிங் துர்ரானி ராஜ்யத்திலிருந்து கைப்பற்றினாரு. அவர் தான் இந்த கல்லை வைத்திருந்தவர்களையே மிகவும் கடுமையான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்தித்தவர். அவருடைய குடும்பம் மற்றும் வாரிசுகள் ராஜ்யத்திலிருந்தே தூக்கி எறியப்பட்டனர். அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல அவர் இறந்த பிறகு அவரோட மகன் ஆட்சியில் இருந்தாரு. சிறிது காலத்திலேயே அவரோட மகன் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அவருடைய பேரனும் ஒரே ஒரு வருஷம் தான் ஆட்சியில் இருந்தான். அவனும் அவனோட பத்தொன்பதாவது வயசுல இறந்துட்டான். ஆக இந்த சியமந்தக கல் மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்களுக்கு இந்த சியமந்தக கல்லும் கோஹினூரும் ஒண்ணு அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தது. ஆக இந்து புராணங்கள் படி கடவுள்களோ அல்லது பெண்களோ தான் இந்த கல்லை அணியறதுக்கு தகுதி பெற்றவங்க. அப்படி இல்லாம எந்தெந்த அரசர்கள் இதை கைப்பற்றினாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தான் வந்திருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல இந்த ராஜ்யத்தையும் அந்த kohinoor வைரத்தையும் வச்சிருந்தது அந்த ராஜ்யத்தோட ஒரே ஒரு ஆண் வாரிசான துலீப் சிங் தான். அவருக்கு அப்ப வயது ஐந்து. துலீப் சிங் தான் சீக்கிய ராஜ்யத்தோட கடைசி அரசர். அவருக்கு பத்து வயசு இருந்தப்போ பிரிட்டிஷ் அரசு அந்த ராஜ்யத்தை கைப்பற்றிட்டாங்க. துலீப் சிங் கிட்ட பிரிட்டிஷ்காரங்க இந்த ராஜ்யத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எக்காரணத்தை கொண்டும் இந்த ராஜ்யத்தோட உரிமை கோரி திரும்பி வரக்கூடாது அப்படின்னு எழுதி கையெழுத்து வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆவணத்துல குறிப்பாக kohinoor வைரத்தை கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இங்கிலாந்து ராணி விக்டோரியா இதோட சக்தி மற்றும் மதிப்பை பார்த்து அது தனக்கு வேணும்னு அவங்க வாங்கிட்டாங்க. ஆரம்பத்தில் அவங்க தான் கழுத்துல போட்டிருந்த செயின்ல இந்த kohinoor வைரத்தை பதிச்சு அணிஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு பிறகு பிரிட்டிஷ் அரச குடும்பம் இந்த கல்லை அவங்களோட நகைகள் பெட்டகத்துல வச்சிருந்தாங்க. பிறகு அந்த கல்லை ஒரு கிரீடத்துல பதிச்சு இரண்டாம் எலிசபெத்தோட அம்மா அதை அணிஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கிரீடத்தை பிரிட்டிஷ் அரச குடும்பத்தோட பெண்கள் மட்டுமே அணிவதற்கு அனுமதி உண்டு. இது சேமந்தக கல்ல கடவுள் மற்றும் பெண்கள் மட்டுமே அணிவதற்கு தகுதி உண்டு அப்படிங்கிறத ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கு. சமீபத்தில் இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் அரசரா பதவியேற்ற போது கூட இதோட பாதிப்பு தெரிஞ்சுது. ஏன்னா அவர் அந்த கிரீடத்தை அணியவே இல்லை. இனிமே இந்த கிரீடத்தை யார் அணிய போறாங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. பாத்தீங்களா மக்களே, நம்மளோட சொத்தை இந்த பிரிட்டிஷ்காரங்க கொள்ளையடிச்சிட்டு போய் நம்மளோட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத இது மீண்டும் நம்ம நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நம்ம நாட்டுக்கு வந்துருச்சுன்னா நம்ம நாட்டுல பல மாற்றங்கள் வருமோ? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மறுபடியும் இன்னொரு mystery யோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். பாய்.